இன்றைய பிரார்த்தனை. புனித சூசையப்பர் வழியாக சிலுவைப்பாதை. பிதா, சுதன், பரிசுத்த ஆவியின் பெயராலே ஆமென். அன்பான இயேசுவே, நீர் எங்களுக்காக அனுபவித்த துன்பங்களை நினைத்து நாங்கள் சிலுவை பாதையில் உம்மை பின்தொடர்கிறோம். புனித சூசையப்பரின் பரிந்துரையின் மூலம் எனது குடும்பத்தில் அன்பு நிலைக்கவும், நிதி பிரச்சனைகள் தீரவும், வாழ்க்கையின் அனைத்து சவால்களும் வெற்றிகரமாக கடக்கவும் உதவுங்கள். உங்களுடைய திருநாளில் எனது வேண்டுதல்களை ஏற்று உமது திருமகனிடம் எங்களுக்காக பரிந்து பேசவும். திவ்ய இயேசுவே, உம்மை ஆராதித்து வணங்கி உமக்கு நன்றியறிந்த ஸ்தோத்திரம் செய்கிறோம். அதேனென்றால் உமது பாரமான திருச்சிலுவையாலே உலகத்தை மீட்டு இரட்சித்தீர். முதலாம் நிலை. இயேசுவை பிலாத்து சாவுக்கு தீர்ப்பிடுகிறார். ஆண்டவரே, புனித சூசையப்பரின் பரிந்துரையின் மூலம் எனது கடன்கள், வேலை நிலை மற்றும் பிற தேவைகளில் தெய்வீக உதவியை பெற வேண்டுகிறேன். எனது வாழ்க்கை முழுவதும் இறைவனின் கைகளில் உள்ளது என்ற நம்பிக்கையை எனக்கு அளிப்பீராக. எங்கள் பேரில் தயவாயிரும் சுவாமி, எங்கள் பேரில் தயவாயிரும். மரித்த விசுவாசிகளுடைய ஆத்துமாக்கள் சர்வேஸ்வரனுடைய இரக்கத்தினால் நித்திய சமாதானத்தில் இளைப்பாற கடவது. இரண்டாம் நிலை. இயேசுவின் தோள் மேல் சிலுவையை சுமத்துகிறார்கள். ஆண்டவரே, புனித சூசையப்பர் திருக்குடும்பத்தின் தலைவராக இருந்ததைப் போல் எனது குடும்ப வாழ்க்கையில் சிரமங்களை கடந்து செல்ல எனக்கு உதவுங்கள். தைரியத்துடன் என் சுமைகளை தோள்மேல் சுமக்க எனக்கு வழிகாட்டுங்கள். எங்கள் பேரில் தயவாயிரும் சுவாமி, எங்கள் பேரில் தயவாயிரும். மரித்த விசுவாசிகளுடைய ஆத்துமாக்கள் சர்வேஸ்வரனுடைய இரக்கத்தினால் நித்திய சமாதானத்தில் இளைப்பாற கடவது. மூன்றாம் நிலை. இயேசு முதன்முறையாக கீழே விழுகிறார். இயேசுவே, மனிதராக நீர் தளர்ந்தாலும் மறுபடியும் எழுந்தீர். எனது குடும்பத்தில் அன்பு, சகோதரத்துவம் மற்றும் ஒற்றுமை வளர உதவுங்கள். நான் விழும்போது எழுந்து நிற்க உங்கள் முன்மாதிரியை பின்பற்ற எனக்கு கிருபை அளியுங்கள். எங்கள் பேரில் தயவாயிரும் சுவாமி, எங்கள் பேரில் தயவாயிரும். மரித்த விசுவாசிகளுடைய ஆத்துமாக்கள் சர்வேஸ்வரனுடைய இரக்கத்தினால் நித்திய சமாதானத்தில் இளைப்பாற கடவது. நான்காம் நிலை. இயேசு தம் தாயை சந்திக்கிறார்.
ஆண்டவரே, நீங்கள் அன்னை மரியாளை பேணிக் காத்ததைப் போல எனது குடும்பத்தில் உள்ள அனைவரிடமும் அன்பான மற்றும் சமாதானமான உறவுகளை வளர்க்க எனக்கு உதவுங்கள். திருமண வாழ்வில் உமது பாதுகாப்பை தாருங்கள். எங்கள் பேரில் தயவாயிரும் சுவாமி, எங்கள் பேரில் தயவாயிரும். மரித்த விசுவாசிகளுடைய ஆத்துமாக்கள் சர்வேஸ்வரனுடைய இரக்கத்தினால் நித்திய சமாதானத்தில் இளைப்பாற கடவது. ஐந்தாம் நிலை. சிலுவையை சுமக்க சீமோன் உதவுகிறார். ஆண்டவரே, எங்கள் குடும்ப உறுப்பினர்கள் ஒருவருக்கொருவர் உதவக்கூடிய மனப்பான்மையை வளர்க்க உதவுங்கள். உங்களைப் போல தியாகத்துடன் ஒருவருக்கொருவர் சேவை செய்ய எங்களுக்கு கற்பியுங்கள். எங்கள் பேரில் தயவாயிரும் சுவாமி, எங்கள் பேரில் தயவாயிரும். மரித்த விசுவாசிகளுடைய ஆத்துமாக்கள் சர்வேஸ்வரனுடைய இரக்கத்தினால் நித்திய சமாதானத்தில் இளைப்பாற கடவது. ஆறாம் நிலை. வெரோனிகா இயேசுவின் முகத்தை துடைக்கிறார். ஆண்டவரே, எனது வாழ்க்கையில் நம்பிக்கை, பொறுமை மற்றும் கருணை நிலைத்திருக்க செய்யுங்கள். மற்றவர்களின் துன்பத்தைக் கண்டு அவர்களுக்கு உதவும் இதயத்தை எனக்கு தாருங்கள். எங்கள் பேரில் தயவாயிரும் சுவாமி, எங்கள் பேரில் தயவாயிரும். மரித்த விசுவாசிகளுடைய ஆத்துமாக்கள் சர்வேஸ்வரனுடைய இரக்கத்தினால் நித்திய சமாதானத்தில் இளைப்பாற கடவது. ஏழாம் நிலை. இரண்டாம் முறையாக இயேசு கீழே விழுகிறார். இயேசுவே, நீர் தரையில் விழுந்தபோதும் அதை உணர்ந்து எழுந்தீர். சிரமங்கள் வரும்போது தைரியத்தையும் வலிமையையும் எனக்கு அளியுங்கள். எனது குடும்பம் உங்கள் பாதுகாப்பில் இறைவனின் திருவுளத்தை நிறைவேற்ற உதவுங்கள். எங்கள் பேரில் தயவாயிரும் சுவாமி, எங்கள் பேரில் தயவாயிரும். மரித்த விசுவாசிகளுடைய ஆத்துமாக்கள் சர்வேஸ்வரனுடைய இரக்கத்தினால் நித்திய சமாதானத்தில் இளைப்பாற கடவது. எட்டாம் நிலை. இயேசு எருசலேம் மகளிருக்கு ஆறுதல் கூறுகிறார். குழந்தைகளின் கல்வி, குடும்ப வாழ்வு மற்றும் ஆரோக்கியம் ஆகியவற்றில் அருளும் உதவியும் கிடைக்க அருள் புரியுங்கள். என் குடும்பத்தை நம்பிக்கையோடு வழிநடத்துங்கள். எங்கள் பேரில் தயவாயிரும் சுவாமி, எங்கள் பேரில் தயவாயிரும். மரித்த விசுவாசிகளுடைய ஆத்துமாக்கள் சர்வேஸ்வரனுடைய இரக்கத்தினால் நித்திய சமாதானத்தில் இளைப்பாற கடவது. ஒன்பதாம் நிலை. இயேசு மூன்றாம் முறையாக கீழே விழுகிறார்.
நான் சந்திக்கும் அனைத்து பிரச்சனைகளிலும் உங்கள் பாதுகாப்பை தாருங்கள். எனது குடும்பத்திற்கு தேவையான அருளையும் உதவியையும் அருள் புரியுங்கள். 10ஆம் நிலை. இயேசுவின் ஆடைகளை களைகிறார்கள். இயேசுவே, பிறர் என்னை குறைத்து பேசும் பொழுது நான் அதை பற்றி நினையாதிருக்கும் வரம் தாரும். நான் எனது போக்கை மாற்றிக்கொள்ள வேண்டுமென்றால் அதற்கான தைரியத்தை எனக்கு தாரும். எல்லா சூழ்நிலைகளிலும் மரியாதையுடனும் கண்ணியத்துடனும் வாழ எனக்கு உதவுங்கள். எங்கள் பேரில் தயவாயிரும் சுவாமி, எங்கள் பேரில் தயவாயிரும். மரித்த விசுவாசிகளுடைய ஆத்துமாக்கள் சர்வேஸ்வரனுடைய இரக்கத்தினால் நித்திய சமாதானத்தில் இளைப்பாற கடவது. 11ஆம் நிலை. இயேசுவை சிலுவையில் அறைகிறார்கள். என் பலத்தை நான் அறிய உதவி செய்யும். என்னை ஒன்றும் செய்ய இயலாதவன் என்று நினைப்பவர்கள் மத்தியில் நான் யார், நீர் எதற்காக என்னை உண்டாக்கினீர் என்பதை அறிவதற்கான பலத்தை எனக்கு தாரும். எங்கள் பேரில் தயவாயிரும் சுவாமி, எங்கள் பேரில் தயவாயிரும். மரித்த விசுவாசிகளுடைய ஆத்துமாக்கள் சர்வேஸ்வரனுடைய இரக்கத்தினால் நித்திய சமாதானத்தில் இளைப்பாற கடவது. 12ஆம் நிலை. இயேசு சிலுவையில் உயிர் விடுகிறார். எனது குடும்பத்தை பாதுகாத்து என் குழந்தைகளுக்கு நல்வழி காட்ட உதவுங்கள். திருமண வாழ்க்கையில் ஒருவருக்கொருவர் தியாகம் செய்யும் அன்பை எனக்கு கற்பியுங்கள். எங்கள் பேரில் தயவாயிரும் சுவாமி, எங்கள் பேரில் தயவாயிரும். மரித்த விசுவாசிகளுடைய ஆத்துமாக்கள் சர்வேஸ்வரனுடைய இரக்கத்தினால் நித்திய சமாதானத்தில் இளைப்பாற கடவது. 13ஆம் நிலை. இயேசு அன்னை மரியாவின் மடியில். எனது குடும்பத்தில் மகிழ்ச்சி, ஆழமான உறவுகள் மற்றும் நம்பிக்கை நிறைய உதவுங்கள். உங்கள் பாதுகாப்பு நிழலில் எங்கள் குடும்பம் நிலைத்திருக்க அருள் புரியும். எங்கள் பேரில் தயவாயிரும் சுவாமி, எங்கள் பேரில் தயவாயிரும். மரித்த விசுவாசிகளுடைய ஆத்துமாக்கள் சர்வேஸ்வரனுடைய இரக்கத்தினால் நித்திய சமாதானத்தில் இளைப்பாற கடவது. 14ஆம் நிலை. இயேசுவின் உடலை கல்லறையில் அடக்கம் செய்கிறார்கள். எனது குடும்பத்தில் அன்பு நிலைக்கவும், நிதி பிரச்சனைகள் தீரவும், வாழ்க்கையின் அனைத்து சவால்களும் வெற்றிகரமாக கடக்கவும் உதவுங்கள். எங்கள் பேரில் தயவாயிரும் சுவாமி, எங்கள் பேரில் தயவாயிரும். மரித்த விசுவாசிகளுடைய ஆத்துமாக்கள் சர்வேஸ்வரனுடைய இரக்கத்தினால் நித்திய சமாதானத்தில் இளைப்பாற கடவது. ஆமென்.
பொறுத்தருளும் கர்த்தாவே, உமது ஜனத்தின் பாவங்களை பொறுத்தருளும். என்றென்றும் எங்கள் மேல் கோபமாய் ராதையும் சுவாமி. பொறுத்தருளும் கர்த்தாவே, உமது ஜனத்தின் பாவங்களை பொறுத்தருளும். என்றென்றும் எங்கள் மேல் கோபமாய் ராதையும் சுவாமி. பொறுத்தருளும் கர்த்தாவே, உமது ஜனத்தின் பாவங்களை பொறுத்தருளும். என்றென்றும் எங்கள் மேல் கோபமாய் ராதையும் சுவாமி. பரலோகத் தந்தையே, உம்முடைய சிலுவை தியாகத்தின் வழியாக நான் நிதி சிக்கல்களில் இருந்து விடுபட உம்மை நாடுகிறேன். சிலுவை பாதையில் நடந்த ஒவ்வொரு நிலையும் எனது வாழ்வின் சிரமங்களை தீர்க்கும் வல்லமையோடு இருக்கட்டும். இயேசுவே, என் வாழ்க்கையில் எதிர்கொண்டிருக்கும் நிதி பிரச்சனைகளை நீக்க, வேலை வாய்ப்பு கிடைக்க வழி செய்யவும், பணம் இல்லாமல் வாழ்க்கையில் துன்பப்படாமல் இருக்க உமது கிருபையால் என் வீட்டை நிரப்பும். கடன் சுமையிலிருந்து விடுதலை அளிக்க, என் குடும்பத்திற்கும் பிள்ளைகளுக்கும் வாழ்க்கையில் நிலையாகி முன்னேற வழிகாட்ட, எனது தொழில், வியாபாரம் மற்றும் பொருளாதார நிலைமை செழிக்க நாங்கள் உம்மை முழு மனதுடன் நாடுகிறோம். பரிசுத்த ஆவியானவரே, என் வாழ்க்கையில் அமைதி, செழிப்பு, நம்பிக்கை, தேவையான உதவிகள் கிடைக்க அருளும். இன்றுவரை எனக்கு கொடுத்த அத்தனை ஆசீர்வாதங்களுக்கும் நன்றி. இனிமேலும் உம் வழியில் நிலைத்து நம்பிக்கையுடன் வாழ வழிகாட்டும். நமது குடும்பத்தில் நீடிக்கும் நிதி பிரச்சனைகளிலிருந்து காப்பாற்ற வேண்டி இந்த 10 மணிகளை ஒப்புக்கொடுப்போம். பரலோகத்தில் இருக்கிற எங்கள் பிதாவே, உம்முடைய நாமம் அர்ச்சிக்கப்படுவதாக. உம்முடைய இராட்சியம் வருக. உம்முடைய சித்தம் பரலோகத்தில் செய்யப்படுவது போல பூலோகத்திலும் செய்யப்படுவதாக. எங்கள் அனுதின உணவை எங்களுக்கு இன்று அளித்தருளும். எங்களுக்கு தீமை செய்தவர்களை நாங்கள் பொறுப்பது போல எங்கள் பாவங்களை பொறுத்தருளும். எங்களைச் சோதனையில் விழவிடாதேயும், தீமையிலிருந்து எங்களை இரட்சித்தருளும். ஆமென். அருள் நிறைந்த மரியே வாழ்க. கர்த்தர் உம்முடனே, பெண்களுக்குள் ஆசீர்வதிக்கப்பட்டவர் நீரே. உம்முடைய திருவயிற்றின் கனியாகிய இயேசுவும் ஆசீர்வதிக்கப்பட்டவரே. அர்ச்சிஷ்ட மரியாயே, சர்வேசுரனுடைய மாதாவே, பாவிகளாயிருக்கிற எங்களுக்காக இப்பொழுதும் எங்கள் மரண நேரத்திலும் வேண்டிக்கொள்ளும். ஆமென். அருள் நிறைந்த மரியே வாழ்க. கர்த்தர் உம்முடனே, பெண்களுக்குள் ஆசீர்வதிக்கப்பட்டவர் நீரே. உம்முடைய திருவயிற்றின் கனியாகிய இயேசுவும் ஆசீர்வதிக்கப்பட்டவரே.
அர்ச்சிஷ்ட மரியாயே, சர்வேசுரனுடைய மாதாவே, பாவிகளாயிருக்கிற எங்களுக்காக இப்பொழுதும் எங்கள் மரண நேரத்திலும் வேண்டிக்கொள்ளும். ஆமென். அருள் நிறைந்த மரியே வாழ்க. கர்த்தர் உம்முடனே, பெண்களுக்குள் ஆசீர்வதிக்கப்பட்டவர் நீரே. உம்முடைய திருவயிற்றின் கனியாகிய இயேசுவும் ஆசீர்வதிக்கப்பட்டவரே. அர்ச்சிஷ்ட மரியாயே, சர்வேசுரனுடைய மாதாவே, பாவிகளாயிருக்கிற எங்களுக்காக இப்பொழுதும் எங்கள் மரண நேரத்திலும் வேண்டிக்கொள்ளும். ஆமென். அருள் நிறைந்த மரியே வாழ்க. கர்த்தர் உம்முடனே, பெண்களுக்குள் ஆசீர்வதிக்கப்பட்டவர் நீரே. உம்முடைய திருவயிற்றின் கனியாகிய இயேசுவும் ஆசீர்வதிக்கப்பட்டவரே. அர்ச்சிஷ்ட மரியாயே, சர்வேசுரனுடைய மாதாவே, பாவிகளாயிருக்கிற எங்களுக்காக இப்பொழுதும் எங்கள் மரண நேரத்திலும் வேண்டிக்கொள்ளும். ஆமென். அருள் நிறைந்த மரியே வாழ்க. கர்த்தர் உம்முடனே, பெண்களுக்குள் ஆசீர்வதிக்கப்பட்டவர் நீரே. உம்முடைய திருவயிற்றின் கனியாகிய இயேசுவும் ஆசீர்வதிக்கப்பட்டவரே. அர்ச்சிஷ்ட மரியாயே, சர்வேசுரனுடைய மாதாவே, பாவிகளாயிருக்கிற எங்களுக்காக இப்பொழுதும் எங்கள் மரண நேரத்திலும் வேண்டிக்கொள்ளும். ஆமென். அருள் நிறைந்த மரியே வாழ்க. கர்த்தர் உம்முடனே, பெண்களுக்குள் ஆசீர்வதிக்கப்பட்டவர் நீரே. உம்முடைய திருவயிற்றின் கனியாகிய இயேசுவும் ஆசீர்வதிக்கப்பட்டவரே. அர்ச்சிஷ்ட மரியாயே, சர்வேசுரனுடைய மாதாவே, பாவிகளாயிருக்கிற எங்களுக்காக இப்பொழுதும் எங்கள் மரண நேரத்திலும் வேண்டிக்கொள்ளும். ஆமென். அருள் நிறைந்த மரியே வாழ்க. கர்த்தர் உம்முடனே, பெண்களுக்குள் ஆசீர்வதிக்கப்பட்டவர் நீரே. உம்முடைய திருவயிற்றின் கனியாகிய இயேசுவும் ஆசீர்வதிக்கப்பட்டவரே. அர்ச்சிஷ்ட மரியாயே, சர்வேசுரனுடைய மாதாவே, பாவிகளாயிருக்கிற எங்களுக்காக இப்பொழுதும் எங்கள் மரண நேரத்திலும் வேண்டிக்கொள்ளும். ஆமென். அருள் நிறைந்த மரியே வாழ்க. கர்த்தர் உம்முடனே, பெண்களுக்குள் ஆசீர்வதிக்கப்பட்டவர் நீரே. உம்முடைய திருவயிற்றின் கனியாகிய இயேசுவும் ஆசீர்வதிக்கப்பட்டவரே. அர்ச்சிஷ்ட மரியாயே, சர்வேசுரனுடைய மாதாவே, பாவிகளாயிருக்கிற எங்களுக்காக இப்பொழுதும் எங்கள் மரண நேரத்திலும் வேண்டிக்கொள்ளும். ஆமென். அருள் நிறைந்த மரியே வாழ்க. கர்த்தர் உம்முடனே, பெண்களுக்குள் ஆசீர்வதிக்கப்பட்டவர் நீரே. உம்முடைய திருவயிற்றின் கனியாகிய இயேசுவும் ஆசீர்வதிக்கப்பட்டவரே.
அர்ச்சிஷ்ட மரியாயே, சர்வேசுரனுடைய மாதாவே, பாவிகளாயிருக்கிற எங்களுக்காக இப்பொழுதும் எங்கள் மரண நேரத்திலும் வேண்டிக்கொள்ளும். ஆமென். அருள் நிறைந்த மரியே வாழ்க. கர்த்தர் உம்முடனே, பெண்களுக்குள் ஆசீர்வதிக்கப்பட்டவர் நீரே. உம்முடைய திருவயிற்றின் கனியாகிய இயேசுவும் ஆசீர்வதிக்கப்பட்டவரே. அர்ச்சிஷ்ட மரியாயே, சர்வேசுரனுடைய மாதாவே, பாவிகளாயிருக்கிற எங்களுக்காக இப்பொழுதும் எங்கள் மரண நேரத்திலும் வேண்டிக்கொள்ளும். ஆமென். பிதாவுக்கும் சுதனுக்கும் பரிசுத்த ஆவிக்கும் மகிமை உண்டாவதாக. ஆதியிலே இருந்தது போல இப்பொழுதும் எப்பொழுதும் என்றென்றும் இருப்பதாக. ஆமென். ஓ என் இயேசுவே, எங்கள் பாவங்களை பொறுத்தருளும், நரக நெருப்பிலிருந்து எங்களை மீட்டருளும், எல்லாரையும் விண்ணுலக பாதையில் நடத்தியருளும். உமது இரக்கம் யார் யாருக்கு அதிக தேவையோ அவர்களை மோட்சம் கொண்டு சேர்த்தருளும். ஆமென்.